வணக்கம் நண்பர்களே. இன்று 2057 திருவள்ளுவர் தினம். மெஸ்பன் நகரிலிருந்து மணி 6:28. மருத்துவர் போஜராஜன், அருண் போஜராஜன் ஐயா இல்லத்திலிருந்து முற்றோதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆஸ்திரேலியாவில். அதிகாரம் 61, மடியின்மை. குடியென்னும் குன்றா விளக்கும் மடியென்னும் மாசுற மாய்ந்து கொடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். மடி மடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமுடியும் தன்னினும் முந்து. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உன்னீற்றில் அவர்க்கு. நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். மடி உடையார் பற்றமைந்த கண்ணும் மடி உடையார் மாண்பயன் ஏதல் அரிது. இடிபுரிந்து எள்ளும் சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உன்னீற்றில் அவர். மடிமை குடிமைக்கண் தங்கி ஒண்ணார்க்கு அடிமை புகுத்திவிடும். குடியாண்மை உணர்ந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். மடியிலா மன்னவன் ஏதும் அடி அளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு. அதிகாரம் 62, ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்று அசாபாய்மை வேண்டும் பெருமை முயற்சி தரும். வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தென்று உலகு. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்கே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும். இன்பம் விழையான் வினை விழையான் தன் கேலி துன்பம் துடை தூண்டும் தூண் முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்துவிடும். மடியுளான் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளான் தாமரையிலான். பொறியின்மை யார்க்கும் பழியன்று அறிவறிந்த ஆள்வின் இன்மை பழி. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்துறுவதாகட்டும். வெல்லத்தனிய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தில் உள்ளம் கெடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். மடுத்த வாயெல்லாம் பகடு அன்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. அற்றேம் என்று அல்லல் படுபவர் பெற்றோம் என்று ஓம்புதல் தேற்றார்வை. இலக்கம் உடம்புக்கு இயல்பு என்று கலக்கத்தை கையாறா கொள்ளாத மேல் இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகம் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. அதிகாரம் 64, அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையா சொல்லலும் வல்லது அமைச்சு. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை.
மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவலும் நுட்பவை செயற்கை அறிந்த கடத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். அரிக்கொன்று அறியான் எனினும் உறுதி உழையிறந்தான் கோரல் கடன் பழிதின்னும் மந்திரியின் பக்கத்தில் தேவோர் 70 கோடி உறும். முறைப்பட சூழ்ந்தும் முடிவிலவே செய்யார் திறப்பாடு இயலாதவர். அதிகாரம் 65 சொல்வன்மை. நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்து உள்ளதும் அன்று ஆக்கமும் கேடும் அறதால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் வேட்ப மொழிகதாம் சொல். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் ஊங்கியில். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து வேட்பதாம் சொல்லி பிற சொல் பயன்கோடல் மாட்சியில் மாசற்றார் போல். சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லல் யார்க்கும் அரிது. விரைந்து தோள் கேட்கும் நாளம் நிறைந்து நின்று சொல்லுதல் வல்லார் பெறின் பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தற்றாதவர் இணருத்தும் நாரா மலரணையர் கற்றது உணர விரித்துரையாதார். அதிகாரம் 66 வினை தூய்மை. துணை நலம் ஆக்கம் தரும் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும் ஒன்று என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பழவாவினை ஓதல் வேண்டும் ஒலிமாய்க்கும் செய்வினை ஆதும் எண்ணுபவர் இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர் எற்றென்று இறங்குவர் செயற்க செய்வானில் மற்றென்ன செய்யாமை நன்று. ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செயற்க சான்றோர் பழிக்கும் வினை பழிமழைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை கழிந்த கரிந்தோரார் செய்தாங்கு அவைதாம் முடிந்தாலும் பிழை தரும். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பெனும் பிற்பழைக்கும் நல்பலவை சலத்தால் பொருள் செய்து ஏமாத்தல் பசும்பொன் களத்தில் நீர் பெரிது ஏற்று. அதிகாரம் 67 வினைத்திட்பம். அதிகாரம் 67 வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்ற எல்லாம் பிற ஊரூரால் உற்றபொருள் உள்காமை இவ்விரண்டின் ஆறின்பை ஆய்ந்தவர் கோல். கடைக்கொட்க செய்தக்க ஆண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமும் தரும் சொல்லுதல் யாருக்கும் எளிய அறிவாம் சொல்லிய வண்ணம் செயல். வீரெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊர் எய்தி உள்ளப்படும். எண்ணிய எண்ணியாங்கு எழுதுப எண்ணியர் திண்ணியராகப் பெறின் உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருப்பெருந்திற்கு அச்சாணி அன்னார் உடைத்து கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்து செயல் துன்பம் உறவரினும் செயற்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை எனை திட்பம் ஏதிய கண்ணும் வினை திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகே. அதிகாரம் 68 வினை செயல் வகை. சூழ்ச்சி முடிவு சுனிவேது அத்துணிவு தோற்சியில் தங்குதல் தீர்வு தூங்காது தூங்கி செயற்பாளர் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தரும் பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இதில் தீர எண்ணிச் செயல் முடிவும் இடையூறும் முத்தியாங்கு ஏதும் படுபடும் பார்த்து செயல்.
செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையார் தட்டு நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததை ஒட்டாரை ஒற்றிச் செல் உரை சிறியர் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வார் பெரியர் பணிந்து. அதிகாரம் 69 தூது. அன்புடைமை ஆர்ந்த குடிபிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. அன்பு அறிவு ஆராய்ந்து சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. நூலாறு நூல்வல்லல் ஆகுதல் வேளால் வென்றி உரைப்பான் பண்பு. அறிவுறு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றும் செறிவுடையான் செல்க வினைக்கு தகச்சொல்லி தோவாத நுக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. கற்றுக்கண் அஞ்சான் சலச்சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றும் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் விடுமாற்றம் வாய்சொர் அவன் கணவன். இறுதி பழைப்பனும் எஞ்ஞான்று இறைவர்க்கு உறுதி பழைப்பதாம் தூது. அதிகாரம் 70 மன்னரை சேர்ந்தவர்கள். அகலாது அணுகாது தீக்கழ்வர் போல்க இகல்வேந்தர் செய்தொழுகுவார். மன்னர் விழைப விழையாதார் மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும். போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியார் அகத்து எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருளை விட்டக்கால் கேட்க மறை. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேட்பல செய்த சொலல். குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேட்டுவ வேட்ப சொலல். வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லாவிடல் இணையர் இனமுறையர் என்று இகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். கொலப்பட்டேம் என்றென்றி கொல்லாது செய்யார் துலக்கற்ற காட்சியவர். பழையம் என கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும்.